ஹாய், எல்லாருக்கும் பிடிச்ச நாக்குக்கு ருசியான மாங்காய் ஊறுகாய் ரொம்ப ஈஸி. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நல்ல மாங்காயாக எடுத்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சின்ன சின்ன ஷேப்பாக கட் பண்ணிவிட்டு நாலு கப்பு மாங்காய்க்கு அரை கப்பு அளவு கல்லுப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு மூடி இருக்கணும். ஒவ்வொரு நாளும் ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கீழதும் மேலதும் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கிளறி கிளறி மூடி வைங்க. ரெண்டு நாள் கழித்து இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த உப்பெல்லாம் நல்லா நீர் விட்டு நல்லா மாங்காயில் சார்ந்து இந்த மாதிரி தண்ணி வந்து இருக்கும். அந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் நாலு ஸ்பூன் கடுகு, மூணு ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா செவக்க வறுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிடுங்க. அடுத்து கட்டி பெருங்காயத்தை பொடியாக நுணுக்கிட்டு அதையும் கடாயில் நல்லா வறுத்து இந்த கடுகு வெந்தயம் பெருங்காயத்தை நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உப்பில் ஊறின அந்த மாங்காயை நல்லா கிளறி விட்டு அது மேலே கொஞ்சமாக பச்சையாக நல்லெண்ணெயை கொஞ்சம் ஊற்றிடுங்க. இப்போது அரை கப்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பொடியும் சேர்த்து நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுருங்க. இப்போ அந்த மாங்காயில் இருக்கிற உப்பு தண்ணியும் இந்த மசாலாவும் சேர்ந்து நல்ல ஈரப்பதத்தோட மாங்காய் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிருக்கும். இதை இப்படியே மூடி வச்சு ஒரு நாள் அப்படியே இருக்கட்டும். நைட் ஒரு தடவை கிளறி விட்டுருங்க நல்லா. இதை அப்படியே ஒரு ரெண்டு நாள் ஊற விட்டுட்டு இப்போ ஒரு வடைச்சட்டியில் நல்லா ஒரு கால் லிட்டர் பக்கம் நல்லெண்ணெய் ஊற்றி நிறைய கடுகு போட்டு பொரிய விட்டு மாங்காயில் அப்படியே எண்ணெயோட ஊற்றி நல்லா கிளறி பார்த்தீங்கன்னா கம கமன்ற வாசத்தோட ஊறுகாய் ரெடியாக இருக்கும். இதை நல்லா கிளறி மூடி வச்சிருங்க. இப்படியே அடிக்கடி கிளறி கிளறி விட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த நாள் நல்லா எண்ணெய் கசிஞ்சு இருக்கும். இந்த ஊறுகாய் ரெண்டு மூணு நாள் கழித்து நல்லா ஊறினதுக்கு அப்புறம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஊற வைங்க ரெண்டு மூணு நாளைக்கு. ஊறுற எல்லா நாளுமே நல்லா அடியிலேருந்து எண்ணெய் எல்லா இடத்துக்கும் மிக்ஸ் ஆகுற மாதிரி கிளறி கிளறி விட்டீங்க அப்படின்னா நாக்குக்கு ருசியான எல்லா சாப்பாட்டுக்கும் மேட்சிங்கான சூப்பர் டேஸ்ட்டில் மாங்காய் ஊறுகாய் ரெடி.